Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 3.7ல ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம். இங்க ஒரு பல்லுறுப்புக்கோவை கொடுத்துருக்காங்க. இதை இதால வகுக்கும் போது நமக்கு ஈவு இது கிடைக்கும். எனில் PQ மற்றும் மீதியை காண்க. இதுல இருக்கக்கூடிய PQ இதோட மதிப்பையும் மீதியும் கண்டுபிடிக்கணும். அதுக்குன்னா இந்த பல்லுறுப்புக்கோவையை இதால வகுக்கணும். சரிங்களா? முதல் நீங்க என்ன செக் பண்ணணும்னா வரிசையா இருக்கான்னு பார்க்கணும். இங்க இடையில ஒரு டேர்ம் இல்லை. அப்போ எழுதிக்கலாம் திட்ட வடிவம் இப்படின்னு எழுதி தான் எழுதிக்கணும். சரிங்களா? திட்ட வடிவம் is equal to first இங்க 8 எக்ஸின் அடுக்கு 4 இருக்கு. இனி எக்ஸின் அடுக்கு 4க்கு அடுத்து என்ன வரும்? எக்ஸின் அடுக்கு 3. 4க்கு அடுத்த சின்ன நம்பர் 3. ஆனா அது இங்க இல்ல. இல்லாட்டா என்ன பண்ணணும்? பிளஸ் போட்டுட்டு 0 போட்டுட்டு எக்ஸின் அடுக்கு 3ன்னு எழுதிக்கணும். ஓகேங்களா? எக்ஸின் அடுக்கு 3க்கு அடுத்து எக்ஸ் ஸ்கொயர், அதாவது எக்ஸின் அடுக்கு 2 இருக்கணும். இனி இதுக்கு அடுத்து எக்ஸ் இருக்கணும். அதுக்கு அடுத்து எக்ஸே இருக்கக்கூடாது. அப்ப இதுல இருந்து கரெக்டா கொடுத்துருக்காங்க, அப்படியே எடுத்து எழுதிருங்க. மைனஸ் 2 எக்ஸ் ஸ்கொயர், இனி பிளஸ் 6 இன்டூ எக்ஸ், அப்புறம் லாஸ்ட் மைனஸ் 7. இங்க எந்த முறையில வகுக்கணும்னு கொடுக்கல. அப்ப இந்த பயிற்சியில ஃபர்ஸ்ட் சம் சால்வ் பண்ண மாதிரி நீங்க சால்வ் பண்ணலாம். இல்லாட்டா தொகுமுறை வகுத்தல் இப்படி நீங்க சால்வ் பண்ணலாம். அதுக்கு இந்த மாதிரி டா போட்டுறணும். கெழுவ எழுதிக்கலாமா? எக்ஸின் அடுக்கு 4க்கு முன்னாடி என்னது இருக்கு? 8. அதை எடுத்து எழுதிருங்க. இனி கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு எக்ஸ் கியூபுக்கு முன்னாடி 0 இருக்கு. அடுத்து எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி மைனஸ் 2, மைனஸ்னா அந்த குறியீடை எழுதிக்கணும். எக்ஸுக்கு முன்னாடி பிளஸ் 6, பிளஸ்னா எழுதிக்காண்டாம், வெறும் 6 மட்டும் எழுதிருங்க. லாஸ்ட் மைனஸ் 7 இருக்கு. இனி இந்த சைடு என்ன எழுதிக்கணும்னா நம்ம எதால வகுக்கிறோமோ இதை 0க்கு கூட சமப்படுத்தணும். ஃபர்ஸ்ட் இதை எடுத்து எழுதிருங்க. இங்க எழுதிக்கிறேன் 2x கூட்டல் 1. 0க்கு கூட சமப்படுத்தணும்னா is equal to 0ன்னு எழுதிக்கணும். இனி 2xை வச்சுக்கலாம். சமம் பிளஸ் 1 அங்க போச்சுன்னா மைனஸ் 1 மாறும். அடுத்து எக்ஸ் தானே கண்டுபிடிக்கணும். எக்ஸை மட்டும் வச்சுக்கோங்க. அங்க மைனஸ் 1 இருக்கு. இனி இந்த 2 இங்க பெருக்கல்ல இருக்கு, அங்க போச்சுன்னா வகுத்தலா மாறும். அப்ப பைக்கு கீழே 2ன்னு எழுதிக்கலாம். இப்போ இங்க என்ன கிடைக்குது? மைனஸ் 1 பை 2. இதை தான் சைட்ல எழுதிக்கணும், மைனஸ் 1 பை 2. ஓகே, எப்பவுமே ஃபர்ஸ்ட் நம்பருக்கு கீழே 0 தான் வரும், அதை மறக்கக்கூடாது. இனி இதை கூட்டுங்க. 8ஐயும் 0வையும் கூட்டினா 8. இனி இதையும் இதையும் பெருக்கி இங்கே எழுதணும். 8 மைனஸ் 1 பை 2. இது ரெண்டையும் பெருக்கலாமா? எழுதிக்கிறேன். 8 பெருக்கிறதுனால பெருக்கல், அடுத்த மைனஸ் 1 பை 2. ஓகே, ரெண்டா வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். அதுக்கு முன்னாடி ஒரு மைனஸ், பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அது அப்படியே வந்துடும். கேன்சல் பண்ணுங்க. ஓ 2 2, 4 2 8. இனி கேன்சல் பண்ண முடியாது. அப்ப மேல உள்ளதையும் மேல உள்ளதையும் பெருக்கிருங்க. 4 1 4, கீழே 1ன்னு எழுதிக்காண்டாம். அப்ப இங்க என்ன கிடைக்குது? மைனஸ் 4. பெருக்கி இங்க எழுதிருங்க. இனி இதை கூட்டணும். இங்க 0 இருக்கு, அதை பார்க்காதுங்க. பாக்கி என்னது இருக்கு? மைனஸ் 4. அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இனி மைனஸ் 4ஐயும் மைனஸ் 1 பை 2ஐயும் பெருக்கணும். பெருக்கலாம். மைனஸ் 4 பெருக்கல் மைனஸ் 1 பை 2.
ரெண்டாவது எப்படி கேன்சல் ஆகும்? ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. இங்கே ரெண்டு மைனஸ், ரெண்டு மைனஸ்னா ப்ளஸ் ஆகிடும். ப்ளஸ்னா ப்ளஸ் குறியீடு போடாண்டாம். இனி ரெண்டையும் ஒன்றையும் பெருக்குன்னா ரெண்டு, கீழே ஒன்று, அப்போ எழுதிக்காண்டாம். இங்கே என்ன கிடைக்குது? ரெண்டு. இதையும் இதையும் பெருக்கி இங்கே எழுதணும். ஓகே, நீ கூட்டலாமா? கூட்டும் போது ஒரு மைனஸ், அப்போ கழிக்கணும். ரெண்டுல இருந்து ரெண்டை கழிச்சா ஜீரோ. இனி ஜீரோவையும் மைனஸ் ஒன்று பை ரெண்டையும் பெருக்கணும். ஜீரோக்கு கூட எதை பெருக்கினாலும் ஜீரோ தான் கிடைக்கும். இனி கூட்டுங்க. ஆறையும் ஜீரோவையும் கூட்டினா ஆறு. இனி ஆறையும் மைனஸ் ஒன்று பை ரெண்டையும் பெருக்கணும். பெருக்கலாம். ஆறு பெருக்கல் மைனஸ் ஒன்று பை ரெண்டு. ஒரு மைனஸ் அப்படியே வந்துடும். ரெண்டாம் வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஓ ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. மூணே ஒன்னையும் பெருக்குனா மூணு. அப்போ இங்கே என்ன கிடைக்குது? மைனஸ் மூணு. இதையும் இதையும் பெருக்கி இங்கே எழுதணும். மைனஸ் மூணு. இனி கூட்டலாமா? கூட்டும் போது ரெண்டுமே மைனஸ்னா மைனஸ் குறியீடை போட்டு கூட்டணும். ஏழையும் மூணையும் கூட்டினா 10. இதுதான் லாஸ்ட் இருக்கு. அப்போ மீதி தான் இது. சரிங்களா? மீதி வந்து என்ன கிடைக்குது? மைனஸ் 10. ஆனா இதை ஈவா எடுத்துக்க கூடாது, ஏன்னா பைக்கு கீழே ரெண்டு இருக்கு. சரிங்களா? அப்போ இங்க ஒரு ஸ்டெப் செய்யணும். பாருங்க, முதல் இதை பல்லுறுப்புக்கோவை எழுதிக்கலாம். லாஸ்ட்ல இருந்தே பாருங்க. லாஸ்ட் எக்ஸ் இருக்க கூடாது, அடுத்து எக்ஸ் இருக்கணும், அடுத்து எக்ஸ் ஸ்கொயர் இருக்கணும், இங்க எக்ஸ் கியூப் இருக்கணும். ஓகே, 8 எழுதிக்கிட்டு எக்ஸ் கியூப்னு எழுதிருங்க. அடுத்து இங்க மைனஸ் நான்கு, இதுக்கு பக்கத்துல எக்ஸ் ஸ்கொயர். இனி முன்னாடி எந்த குறியீடும் இல்லை, அப்போ பிளஸ் பிளஸ் ஜீரோ, இதுக்கு பக்கத்துல எக்ஸ். இனி இங்கே முன்னாடி குறியீடு இல்லை, அப்போ பிளஸ் ஆறு. புரியுதுல? லாஸ்ட் எக்ஸ் இருக்கக்கூடாது, அதுக்கு முன்னாடி எக்ஸ் இருக்கணும், அதுக்கு முன்னாடி எக்ஸ் ஸ்கொயர் இருக்கணும், அதுக்கு முன்னாடி எக்ஸ் கியூப் இருக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னா, இங்க பைக்கு கீழே ரெண்டு இருக்கா, அப்போ நம்மளும் இது எல்லாத்துலயும் பைக்கு கீழே ரெண்டுன்னு எழுதிக்கணும். இங்கே ரெண்டு, இங்கேயும் பைக்கு கீழே ரெண்டு, இங்கேயும் பைக்கு கீழே ரெண்டு, இங்கேயும் பைக்கு கீழே ரெண்டு. ஓகே, ரெண்டாவது எப்படி கேன்சல் ஆகும்? ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேலே நான்கு எக்ஸ் கியூப் இருக்கு, கீழே ஒன்றுன்னு எழுதிக்காண்டாம். இனி இந்த மைனஸ் கேன்சல் பண்ணுங்க. ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு, மேலே பாக்கி ரெண்டு இருக்கு, அடுத்த எக்ஸ் ஸ்கொயர். இனி கூட்டல், மேலே ஜீரோ இருந்துக்கிட்டு கீழே என்ன நம்பர் வந்தாலும் மொத்தமும் என்ன ஆயிடும்? ஜீரோ ஆயிடும். மேலே ஜீரோனா மொத்தமும் ஜீரோ. அடுத்த பக்கத்துல எக்ஸ். இனி கூட்டல், இதுவும் ரெண்டாவது எப்படி கேன்சல் ஆகும்? ஓ ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, மேலே பாக்கி மூணு இருக்கு. இதுதான் ஈவு. நமக்கு கொஸ்டின்லையும் ஈவு கொடுத்துருக்காங்க, இதை எடுத்து எழுதிக்கலாம். அதை தரப்பட்ட ஈவு அப்படின்னு எடுத்து எழுதியிருக்கேன். இனி கண்டுபிடிச்ச ஈவையும் கொஸ்டின்ல தந்துருடைய ஈவையும் கம்பேர் பண்ணா PQ மதிப்பு கிடைக்கும். ஓகேங்களா? எக்ஸ் ஸ்கொயர் முன்னாடி இங்க என்னது இருக்கு? பி இருக்கு. இங்க எக்ஸ் ஸ்கொயர் முன்னாடி மைனஸ் ரெண்டு, மைனஸ்னா அதை எழுதிக்கணும். அப்போ பி உடைய பிளேஸ்ல அங்க என்னது இருக்கு? மைனஸ் ரெண்டு. அதனால பியோட மதிப்பு மைனஸ் ரெண்டு. ஓகே, பியோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இதே மாதிரி கியூ கண்டுபிடிக்கலாமா? எக்ஸ் முன்னாடி கியூ இருக்கு, அதுவும் மைனஸ்ல இருக்கு. அப்போ மைனஸ் கியூ அப்படின்னு தான் நீங்க எழுதிக்கணும். இங்க எக்ஸ் முன்னாடி என்னது இருக்கு? ஜீரோ. பிளஸ்னா பிளஸ் போடாண்டாம், வெறும் ஜீரோ மட்டும் எழுதிருங்க. அடுத்து கியூவை மட்டும் இங்க வச்சுக்கலாம். சரிங்களா? மைனஸ் அங்க கொண்டு போயிடலாம். அப்ப இது என்ன ஆயிடும்? மைனஸ் ஜீரோவா மாறும். மைனஸ் ஜீரோவை ஜீரோன்னு எழுதிக்கணும். ஓகே, கியூவோட மதிப்பையும் கண்டுபிடிச்சிட்டோம். இனி மீதி நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். என்ன கிடைச்சி? மைனஸ் 10. அதையும் எடுத்து எழுதிருங்க. மீதி is equal to minus 10. அப்போ கொஸ்டின்ல கேட்ட PQ மற்றும் மீதி கண்டுபிடிச்சிட்டோம். இவ்வளவுதான் இந்த சம்.